Manager to the LDM and the other bank, the managers and the other colleagues at the district level, and my dear people from the various places. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய திருக்கண்டலம் ஊராட்சியில் இன்னைக்கு வந்து நம்முடைய பேங்க் செக்டாரில் நம்முடைய பேங்க் வங்கி கணக்குகள் வந்து நம்ம அனைவருக்கும் தொடங்கணும். அந்த வங்கி கணக்கு பற்றிய விழிப்புணர்வுகள், இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்மளுக்கு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை இன்னைக்கு இங்கே வந்து ஒரு மாநாடு போல் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அதற்கு முதல்ல மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக I heartily thank the Indian Bank and the entire banking team who have made this program a grand success. And thank you so much for organizing in the district Tiruvallur. And also we are deeply honored to have the Deputy Governor from RBI who will be giving a lot of insights to the banker sector and also people together. இந்த வங்கி கணக்கு தொடர்பான இந்த மாநாடு ஏன் ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா, நம்ம வங்கி கணக்கு அப்படிங்கிறது முன்னாடி காலத்தில் யாரோ ஒரு 10 பேரில் பிஸ்னஸ் மேன் வச்சுருப்பாங்க, இல்லை பெரிய பெரிய சேலரி மாத சம்பளம் வாங்குகிற அரசு ஊழியர்கள் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து நம்ம நாட்டில் ஒவ்வொரு குடிமகனும் எப்படி வந்து ஒரு ஆதார் கார்டு வச்சுருக்கணும், ஒரு ரேஷன் கார்டு வச்சுருக்கிறோம், அந்த மாதிரி பேங்க் அக்கௌண்ட் வங்கி கணக்கு அப்படிங்கிறது மிக மிக இன்றியமையாத ஒன்று. ஏன்னா அரசாங்கத்தில் உள்ள அனைத்து உதவிகளும் இப்போ வந்து யார் எதுவுமே வந்து நம்மளுக்கு வந்து கையில் வந்து கேஷாக கொடுக்கறதில்ல, எல்லாமே நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டில் மட்டும்தான் வருது. உங்களுக்கு கிடைக்கிற உதவித்தொகை, முதியோர் உதவித்தொகையாக இருக்கட்டும், அப்புறம் வந்து உங்களோட பல பல பேர் வந்து இப்போ இந்த கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்திலையும் நம்ம பிரதம மந்திரி வீடு வழங்கும் திட்டத்திலையும் புது வீடு கட்டிட்டு இருப்பீங்க, அதுக்கான பேங்கிங் பணம், அப்புறம் வந்து 100 நாள் வேலை செய்வீங்க, அந்த பணமும் இப்போ பேங்க்ல தான் வருது. அதே மாதிரி இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டோட மாண்பு முதலமைச்சர் அவர்களோட மிக சீரிய திட்டமான நம்முடைய கலைஞர் மகளிர் உரிமை தொகை, இதுவும் வந்து மாதம் வந்து 1000 ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து பேங்க்ல தான் வருது. இதனால பேங்க் அக்கௌண்ட் அப்படிங்கிறது மிக மிக ஒரு இன்றியமையாத விஷயம். அதில் வந்து என்ன இஷ்யூன்னா, நிறைய பேர் நம்ம என்னை வந்து டெய்லி பார்ப்பாங்க, நாங்கள் எங்களுக்கு வந்து பணமே போட மாட்டுறாங்க, 2-3 மாதம் பணம் வந்துட்டு இருந்துச்சு, அப்புறம் பணமே வரதில்லை, இது வந்து அந்த அதிகாரி தப்பு பண்ணிட்டாங்க, இந்த அப்படி இல்லை. இதில் பிரச்சனை நிறைய பேரோட இதோட ஆழத்தை உள்ளே போய் பார்க்கும்போது என்ன அப்படின்னா, நம்ம வந்து இந்த கேஒய்சின்னு சொல்கிறோம். கேஒய்சி அப்படிங்கிறது என்னென்னா, உங்கள் பேங்க்கையும் உங்கள் ஆதாரையும் லிங்க் பண்ணி உங்களோட பேசிக் உங்களோட தகவல்கள் எல்லாத்தையும் அந்த பேங்க்குக்கு கொடுக்கணும். அப்போ தான் அந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து எப்போவுமே ஆக்டிவாக இருக்கும், இல்லை டார்மெண்ட் ஆகாது. ஸோ அதை வந்து நிறைய நபர்கள் நம்ம பேங்க் தொடங்கின நாளுக்கு அப்புறம் பேங்க்குக்கு பக்கமே போகிறதில்ல. பேங்க் வங்கி கணக்கை மட்டும் தொடங்குவோம், அப்புறம் அந்த வங்கி கணக்கில் என்ன பண்ணுறாங்க என்னன்னு பேங்க்கில் போய் ஒரு நாள் கூட நம்ம அந்த டேட்டாஸ் செக் பண்ணுறதில்ல. அதனால என்னென்னா, டார்மெண்ட் அக்கௌண்ட்டாக இருக்கிறப்ப பேங்க் வந்து அதை வந்து டெம்பரரியாக க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
இல்லை eKYC, நம்மளுடைய இந்த KYC அப்படிங்கிற நம்மளோட தகவல்களை வந்து அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் லிங்க் பண்ணாதப்போ அந்த நம்மளோட டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாத்துலேயும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்னால தான் நிறையா நேரங்கள் அரசாங்கத்தோட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நேரடியாக வர முடியாமல் டெக்னிக்கலாக வந்து அது வந்து ட்ராப் ஆகி அது ரிஜெக்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த நேரத்தில் இந்த நம்ம இங்கே இருக்கிற மக்கள் அனைவரும் அரசாங்கத்தோட முக்கியமான விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறப்போ நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டை நம்ம வந்து கரெக்டாக அனைத்து தகவல்களையும் ஒருங்கிணைத்து உள்ளடக்கி அதை வந்து சிறப்பாக வச்சுக்கணும். அது வந்து நீங்கள் பேங்க்குக்கு போகணுன்னு கூட அவசியம் இல்லை, நம்ம வந்து ஆன்லைன்லேயே பண்ணலாம். அப்புறம் வந்து உங்களுக்கு பேங்கிங் கரஸ்பாண்டன்ட் அப்படின்ட்டு உங்கள் வீட்டுகளுக்கு வருவாங்க, அந்த நபர்கள் மூலியமாக பண்ணலாம். அப்புறம் வந்து உங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி காலம் மாதிரி பேங்க்லாம் வந்து 10-15 ஊர்களுக்கு ஒரு பேங்க் இருக்கும். இல்லை பெரிய பேங்க்குக்கு போகணுன்னா நீங்கள் வந்து மாவட்டத்தோட தலைநகருக்கு வரணும், இல்லை சென்னைக்கோ போகணும். அப்படி இல்லை, இப்போ எல்லா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான அனைத்து ஊர்கள்லையும் அனைத்து பஞ்சாயத்துகள்லையும் ஏதாவது ஒரு பேங்க்காவது கண்டிப்பாக இருக்கும். அதுதான் நம்ம இந்திய நாட்டோட ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட். ஸோ இந்த அச்சீவ்மெண்ட் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம முத முதல்ல வந்து நம்மளுக்கு வந்து PM Jan Dhan Yojana அப்படின்னு ஒரு திட்டம் வந்து தொடங்குனாங்க. அந்த ஜன்தன் யோஜனா அப்படிங்கிற திட்டத்தோட நோக்கம் என்னன்னா, இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனும் குடிமகளும் எப்படி வந்து அவங்களுக்கு வந்து அவங்களோட ஆதார் அப்படிங்கிறது அவங்களோட அடையாளமோ, அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வங்கி கணக்கு என்பது அவர்களோட அடிப்படை உரிமை, அவர்களுடைய அடையாளம். இதை வந்து நம்ம அனைவரும் வந்து வச்சுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இப்போ இந்த திட்டத்துல மூலியமா யார் யாரெல்லாம் வயசானவங்க நிறைய பேர் வந்து முதியோர் உதவித்தொகை வாங்கிட்டு இருக்கீங்களா? எத்தனை பேர் முதியோர் உதவித்தொகை வாங்குறீங்க? 1000 ரூபாய் எவ்வளோ பேர்த்துக்கு வருது? ஓகே, வராதவங்களுக்கும் இப்போ வந்து எல்லா ஊர்லேயும் கேம்ப் நடத்திட்டு இருக்கிறோம். அந்த கேம்ப்ல இப்போ திருக்கண்டலம்ல என்னைக்கு கேம்ப்புங்கிற டீட்டெயிலும் சொல்லுவோம். அன்னைக்கு நீங்கள் போய் உங்களுக்கு வந்து விண்ணப்பிச்சீங்கன்னா உங்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் வர்றதுக்கான தகுதி இருக்கிற எல்லா நபர்களுக்கும் கொடுக்கறதுக்கு தான் நம்முடைய புது ஸ்கீம் வந்து இப்போ தொடங்க போகுது. நம்ம இப்போ பெரிய பாளையத்தெல்லாம் நடத்திட்டு இருக்கோம், திருக்கண்டத்துலையும் விரைவில் நடத்துவோம். அந்த கேம்பை தவறாம மகளிர் வந்து முக்கியமாக மகளிர் உரிமை தொகை, ஸோ மகளிர் அனைவரும் சென்று உங்களோட டீட்டெயில்ஸ், வராதவங்க எல்லாரும் அங்கே போய் உங்களோட தகவல்களை கொடுக்கணும். இதில் என்னென்னா சில பேருக்கு வந்து தகுதி அப்படின்னு சில வரைமுறைகள் இருக்குது, அதனால மட்டும்தான் சில பேருக்கு வராமல் இருக்கும். ஸோ அதாவது வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஏன் நான் அதை கேட்டேன் அப்படின்னா, வந்துட்டு இருக்கிற நபர்கள் இந்த தொகை வந்து மாதம் மாதம் உங்களுக்கு வரணும் அப்படின்னா நீங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை கிளியராக வச்சுக்கணும். பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் உங்களோட நியர் பக்கத்தில் இருக்கிற பேங்க் மேனேஜரை போய் பாருங்கள், இல்லை பேங்க்கில் இருக்க ஸ்டாஃப்ஸை போய் பார்த்து என் அக்கௌண்ட் கரெக்டாக இருக்கா, இதில் ஏதாவது நான் வந்து இந்த eKYC norms apply பண்ணணுமா, இல்லை நான் வந்து வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கா, ஆதார் லிங்க் பண்ண வேண்டியது இருக்கா, இந்த தகவல் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செஞ்சுக்கணும். அதுக்காக தான் இன்னைக்கு உங்கள் ஊர்லேயே இந்த சிறப்பு முகாம் நடத்தியிருக்கிறாங்க. அந்த கவுண்டர்லலாம் போனீங்கன்னா அந்த eKYC நாம்ஸை நீங்களே அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். ஒவ்வொரு கிராமத்தை தேடி நம்ம பேங்கோட முக்கியமான அனைத்து அலுவலர்களும் உங்களை தேடி வந்திருக்கிறாங்க. பேங்க்ல போனால் பேங்க்ல வந்து கேஷியரை பார்க்குறதே கஷ்டம். முன்னாடி காலத்தில் பேங்க் அவர் வந்து ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர், 10 மணிக்கு வருவார், 12, 12:30க்கு கவுண்டர் க்ளோஸ் பண்ணிடுவார். அதுக்கப்புறம் அவரை நீங்கள் பார்க்க முடியாது. திருப்பி 2 மணிக்கு வருவார், 4 மணிக்கு கிளம்பிடுவார். ஸோ 3 மணிக்கு பேங்க் மூடிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் கலெக்டரை கூட ஈஸியாக பார்த்துடலாம், பேங்க் மேனேஜரை பார்க்க முடியாது.
கிட்ட போனா நாங்க எப்படி எடுக்கிறது? எத்தனை இருந்து கட் ஆயிடும் தல.
கரெக்டா தப்பா?